ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். நான்கு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. போதனை எண் இருபத்தி மூன்று. நான் சிற்றகம் உண்மையில் இல்லாதது. மனம்தான் நான் என்று அபிமானிக்கிறது. மனோநாசம் ஆகும்போதுதான் நான் என்பது இல்பொருளாகிறது. அகங்காரியின் செயலை உற்று பார்க்கும்போது வெட்கப்பட்டு அடங்கிவிடுகிறது. அகங்காரம் இருக்கும் வரையிலும் சாட்சி பாவம் இருக்கும். அகங்காரம் அழிந்தால் சாட்சி பாவம் மறைந்துவிடும். சாட்சி என்பது அறியக்கூடிய தன்மை. சித்தி சித்த விருத்திகள் அடங்குவதுதான் அந்தர்யோகம். எண்ணங்கள் வரும்போது அதை தனியாக நின்று பார்த்தால் அதன் துடிப்பு குறையும். எண்ணங்களை அடிக்கடி பார்த்து அதை கண்டிப்பதுதான் விவேகியின் வேலை. எண்ணங்களை உருவ எண்ணங்களின் உருவத்தை பார்ப்பதற்கு சப்தம் துணை பெறுகின்றது. சப்தம் துணையாகின்றது. சப்தம் என்பது நான் எண்ணமல்ல, நான் பிரம்மஸ்வரூபம் என்று நினைப்பது. எண்ணங்களை ரூபமாக பார்ப்பது. சித்தவிருத்திகள் தோன்றும் போதே கவனித்து அதை கவனிப்பது ரூபமாக பார்ப்பது. சப்தமாக பார்ப்பது. ஆப்த வாக்கியங்களான நான் பிரம்மம் என்ற எண்ணத்தால் கவனிப்பது. தனிமையிலிருந்து எண்ணங்களின் தோற்றங்களையும் ஒடுக்கங்களையும் கவனிப்பது ஆரம்ப நிலை. சப்தானுவித்தம் சப்த மூலமாய் பரம்பொருளை அடைவது. திருச்சியானுவித்தம் உருவங்கள் மூலமாக எண்ணங்களை கவனிப்பது, பரம்பொருளை அடைவது. சப்த மூலமாய் என்பது சப்தத்தை கவனித்து எண்ணங்களை அழிப்பது. அகம் பிரம்மாஸ்மி ஓங்கார மூலமாய். அணுவித்தம் துளைத்து கொண்டு போவது. ஓம் தத் சத். போதனை எண் இருபத்தி மூன்று. நான் சிற்றகம் உண்மையில் இல்லாதது. மனம்தான் நான் என்று அபிமானிக்கிறது. மனோநாசம் ஆகும்போது நான் என்பது இல்பொருளாகிறது. அகங்காரியின் செயலை உற்று பார்க்கும்போது வெட்கப்பட்டு அடங்கி விடுகிறது. அகங்காரம் இருக்கும் வரையிலும் சாட்சி பாவம் இருக்கும். அகங்காரம் இருக்கும் வரையில் சாட்சி பாவம் இருக்கும். அகங்காரம் அழிந்தால் சாட்சி பாவம் மறைந்துவிடும். சாட்சி என்பது அறியக்கூடிய தன்மை. சித்தவிருத்திகள் அடங்குவதுதான் அந்தர்யோகம். எண்ணங்கள் வரும்போது அதை தனியாக நின்று பார்த்தால் அதன் துடிப்பு குறையும். எண்ணங்களை அடிக்கடி பார்த்து அதை கண்டிப்பதுதான் விவேகியின் வேலை. எண்ணங்களின் உருவத்தை பார்ப்பதற்கு சப்தம் துணையாகின்றது. சப்தம் என்பது நான் எண்ணமல்ல, நான் பிரம்மஸ்வரூபம் என்று நினைப்பது.
எண்ணங்களை ரூபமாக பார்ப்பது. சித்தவிருத்திகள் தோன்றும் போதே கவனித்து அதை கவனிப்பது ரூபமாக பார்ப்பது. சப்தமாக பார்ப்பது. ஆப்த வாக்கியங்களான நான் பிரம்மம் என்ற எண்ணத்தால் கவனிப்பது. தனிமையிலிருந்து எண்ணங்களின் தோற்றங்களையும் ஒடுக்கங்களையும் கவனிப்பது ஆரம்ப நிலை. சப்தானுவித்தம் சப்த மூலமாய் பரம்பொருளை அடைவது. திருச்சியானுவித்தம் உருவங்கள் மூலமாக எண்ணங்களை கவனித்து பரம்பொருளை அடைவது. சப்த மூலமாய் என்பது சப்தத்தை கவனித்து எண்ணங்களை அழிப்பது. அகம் பிரம்மாஸ்மி ஓங்கார மூலமாய். அணுவித்தம் துளைத்து கொண்டு போவது. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.